Hello friends, welcome to Three Roses forever. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ஒயிட் குர்மா. வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த ஒயிட் குர்மாவை ப்ரெஷர் குக்கரில் சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த குர்மாக்கு காரத்துக்காக பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் காரம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கல்பாசி சேர்த்து பொரிய விட்டுடலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குருமாக்கு உங்களோட ஃபேவரட் வெஜிடபிள்ஸ் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு வெஜிடபிள் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ், கேரட், கேப்சிகம், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டா போதும். நம்ம ப்ரெஷர் குக்கரில் செய்யறதுனால டென் மினிட்ஸில் இந்த குருமா ரெடி ஆகிடும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காய்கறியெல்லாம் வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கரை மூடி நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கூடவே நமக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
இப்போது குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒயிட் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி சப்பாத்தி அண்ட் பூரி கூட சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியான இந்த குருமாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.